இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன். ஏழு மாதங்களாய் நம்மை கண்ணிமை போல பாதுகாத்து இந்த எட்டாவது மாதத்தில் முதல் நாளை கர்த்தர் நம்மை கொடுத்தபடியினால் நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளில் பாருங்க, ஒரு வசனத்தை வாசித்து நம்ம தியானிப்போம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அல்லேலூயா. கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகா சொல்றாரு, நான் உன்னை மறப்பதில்லை. ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் கனிக்கு இரங்காம தன் பாலகனை மறப்பாங்களா? ஒருவேளை அவங்க மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். இந்த ஏழு மாதங்களாக நம்ம கண்ணிமை போல பாதுகாத்து நமக்கு உணவு உடையை கொடுத்து இருப்பிடத்தை இறைத்து கொடுத்து நடத்தி வந்த அதே தெய்வம் தான் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை மறந்து போவேன்னு நினைக்காத, நான் உன்னை எப்பொழுதும் மறப்பதில்லைன்னு சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்கிறத பார்க்க முடிகிறது. அதனால் இந்த மாதத்தில் இந்த வார்த்தையை கேட்குற உங்களுக்கு தான் கர்த்தர் நம்மளை மறக்காது இருப்பார். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், என்னை எல்லாம் மறந்துட்டாங்க, எல்லாம் சொன்னவங்கெல்லாம் கைவிட்டுட்டாங்க, எனக்கு யாரும் இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன் கூட இருந்து நான் உனக்கு நடத்த வேண்டியதை நடத்தி நான் உன்னை மறக்காமல் எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன், உன்னை பாதுகாப்பேன். அது மாத்திரமில்லை, அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் அவர் மறந்து போகிற தேவன் அல்ல. மனுஷன்தான் மறந்து போயிடுவான். நான் கூட இருப்பேன், அப்படி பண்ணுவேன், இதை பண்ணுவேன்னு சொன்னவன் மறந்து போயிடுவான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் உன்னை மறப்பதில்லை. அவர் எப்பொழுதுமே இந்த மாதத்தில் நம்மளை மறக்காதபடிக்கு நிச்சயமாக அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். நீங்கள் இதை விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நம்மளை நிச்சயமாகவே அவர் மறக்காதபடிக்கு நம்முடைய வாக்குத்தத்தங்களை பண்ணினவர் நிறைவேற்றி கொடுப்பார் என்று விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, கடந்த ஏழு மாதங்களாக எங்களை கண்ணிமை போல பாதுகாத்து இந்த எட்டாவது மாதத்தின் முதல் நாளை கொடுத்ததுனால உமக்கு ஸ்தோத்திரம், துதிக்கிறோம். இந்த நாளில் கூட ஆண்டவரே நீங்கள் கொடுத்திருக்கிறீங்க, நான் உன்னை மறப்பதில்லை. ஆண்டவரே, எங்களுடைய எப்பொழுதுமே எங்கள் நினைவாக இருக்கிறீங்க. எங்களை மறந்து ஆண்டவரே போயிட்டீங்களோ சொல்லி நாங்கள் நினைக்கப்படும் பொழுது மீண்டுமா எங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறீங்க, நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க. எங்களை மறக்காத ஆண்டவரே, எங்கள் நினைவாக இருக்கிற கர்த்தாவே, உமக்கு நன்றோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் வாழ்க்கையில் எங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அறிந்திருக்கிறீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் என்னை மறக்காதபடி அற்புதங்களையும் அதிசயங்களும் காண செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.